அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே ஃபோட்டோலே தம்ப்நெயிலேயே டைட்டில்லையே பார்த்துருப்பீங்க மக்களே. அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புதிய ரேஷன் வேலைக்காக மீண்டும் அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரேஷன் கடை வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு தடவையாவது நோட்டிஃபிகேஷன் விட்டு அதற்காக வந்து ஆட்களை ஃபில் பண்ணுவாங்க. அந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தொடக்கத்திலேயே இதற்கான புதிய அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட நமக்கு ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்திருக்குது. இதில் ரெண்டு வகையான போஸ்டிங் மீண்டும் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று விற்பனையாளர், ரெண்டு கட்டுனர். இந்த ரெண்டு வகையான போஸ்டிங் தான் மீண்டும் அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு வகையான போஸ்டிங்க்கு மினிமம் என்ன படிச்சிருக்கணும் விண்ணப்பிக்கிறதுக்கு, மேக்ஸிமம் நம்ம என்ன படிச்சிருக்கணும், மினிமம் சம்பளம் என்ன, மேக்ஸிமம் சம்பளம் என்ன, இந்த வேலைவாய்ப்பில் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருக்கிறவங்களுக்கு இதில் என்ன பெ பெனிஃபிட் கிடைக்க போகுது, அதே போல் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த டேட்லேருந்து விண்ணப்பிக்கலாம், அதே போல் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, அது என்னென்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், அப்ளை பண்ணுறதுக்கு என்ன வெப்சைட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணணும், ஸோ அதே போல் ஈஸியாக இந்த ரேஷன் வேலை வாங்குறதுக்கு எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணணும், அதே போல் வந்து இந்த ரேஷன் வேலையை காசு கொடுத்து வாங்கிடுறாங்க, நான் ரெண்டு மூணு வருஷமாக விண்ணப்பிச்சிருக்கிறேன், எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, நான் என்ன தான் பண்ணுறது ஸோ அப்படின்ற மன உளைச்சலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோ ஒரு மோட்டிவேஷனாகவும் ஈஸியாக வேலை வாங்குறதுக்கும் ஸ்ட்ராட்டஜிஸுமே இதில் நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக நமது Government job daily update சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது சேனலை பார்க்குறீங்க, நம்ம வீடியோ இப்போ தான் கிளிக் பண்ணி பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்துடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கான்டாக்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதற்கான முழுமையான அப்டேட்டை தெரிஞ்சுக்கலாம். இங்கே தெளிவாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க, தமிழ்நாடு ரேஷன் கடை வேலைக்காக மீண்டும் அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் அப்ளை ஆன்லைன் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த ரேஷன் கடை வேலைக்காக நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து நமக்கு கிடச்சிருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஃபஸ்ட்டு இந்த ரேஷன் கடைகள் எல்லாமே கூட்டுறவுத்துறை சார்பாக தான் எல்லாமே செயல்படுது. அதனால் கூட்டுறவுத்துறை சார்ந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க, வேகன்சியுமே. சரிங்களா? இந்த ரேஷன் வேலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்திலே இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குதுங்க. ஸோ ஆர்கனைசேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ரேஷன் ஷாப் தான். பெனிஃபிட்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் தான். அப்ஜெக்டிவை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நிரந்தரமான ஒரு அரசு வேலையை தான், பகுதி நேரமாகவோ இல்லை கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நிரந்தரமான ஒரு அரசு வேலை தான். ஸோ அதே போல் மொத்தமாக நமக்கு ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட புதிய வேக்கன்சி வந்திருக்குது. அதே போல் ஜாபோட லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு தமிழ்நாடு முழுக்க, சரிங்களா, முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் வேணும்னாலும் நமக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக தாங்க இருக்கணும், சரிங்களா. இது ரேருங்க. அதாவது நம்ம எந்த மாவட்டம் அப்ளை பண்ணுறோமோ அந்த மாவட்டத்தில் நமக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் போஸ்டிங் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து ஊருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே காமன் தாங்க, சரிங்களா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணுறது வந்து ஆன்லைனில் பண்ணணுமா ஆஃப்லைனில் பண்ணணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மெத்தட் தான் கொடுத்துருக்காங்க. அதற்கான வெப்சைட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வெப்சைட். இது முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் ஒரே வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு அதில் முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் தனித்தனியான வெப்சைட் இருக்கும். அதில் உங்கள் மாவட்டம் ஏதோ சூஸ் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த போஸ்டிங்கை சூஸ் பண்ணீங்களோ அதுக்கு விண்ணப்பிச்சுக்கலான்றதை தெளிவாக சொல்கிறாங்க, சரிங்களா. ஸோ நம்ம இந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் பார்த்துடுவோம். அடுத்த வீடியோ நம்ம வந்து அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு மாவட்ட வாரியாக, சரிங்களா, எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றதை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து விண்ணப்பிக்கிறத பற்றி பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அரியலூர் மாவட்டத்துக்கு எழுபத்தஞ்சு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. செங்கல்பட்டு நூற்றி எழுபத்தி எட்டு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. சென்னை முந்நூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூர் இரநூத்தி முப்பத்தி மூணு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. கடலூர் முந்நூற்றி இரநூத்தி நாற்பத்தஞ்சு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. தருமபுரி தொண்ணூற்றி எட்டு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. திண்டுக்கல் முந்நூற்றி பன்னிரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. ஈரோடு இரநூத்தி நாற்பத்தி மூணு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. கள்ளக்குறிச்சி நூற்றி பதினாறு வேக்கன்சி, காஞ்சிபுரம் இரநூத்தி எழுபத்தி நாலு வேக்கன்சி, கன்னியாகுமரி நூற்றி முப்பத்தி நாலு வேக்கன்சி, கரூர் தொண்ணூறு வேக்கன்சி, கிருஷ்ணகிரி நூற்றி நாற்பத்தி ஆறு வேக்கன்சி, மதுரை நூற்றி அறுபத்தி மூணு வேக்கன்சி, நாகப்பட்டினம் தொண்ணூற்றி எட்டு வேக்கன்சி, நாமக்கல் இரநூறு வேக்கன்சி, நீலகிரி அறுபத்தி ஏழு வேக்கன்சி, பெரம்பலூர் ஐம்பத்தி எட்டு வேக்கன்சி, புதுக்கோட்டை நூற்றி முப்பத்தஞ்சு வேக்கன்சி, ராமநாதபுரம் நூற்றி பதினாலு வேக்கன்சி, ராணிப்பேட்டை நூற்றி பதினெட்டு வேக்கன்சி, சேலம் இரநூத்தி எழுபத்தி ஆறு வேக்கன்சி, சிவகங்கை நூற்றி மூணு வேக்கன்சி, தென்காசி எண்பத்தி மூணு வேக்கன்சி, தஞ்சாவூர் இரநூறு வேக்கன்சி, தேனி எண்பத்தஞ்சு வேக்கன்சி, தூத்துக்குடி இரநூ நூற்றி நாற்பத்தி ஒரு வேக்கன்சி, திருச்சிராப்பள்ளி இரநூத்தி முப்பத்தி ஒரு வேக்கன்சி, திருநெல்வேலி தொண்ணூற்றி எட்டு வேக்கன்சி, திருப்பத்தூர் எழுபத்தஞ்சு வேக்கன்சி, திருப்பூர் இரநூத்தி நாற்பது வேக்கன்சி, திருவள்ளூர் இரநூத்தி முப்பத்தி ஏழு வேக்கன்சி, திருவண்ணாமலை முந்நூற்றி எழுபத்தி ஆறு வேக்கன்சி, திருவாரூர் நூற்றி எண்பத்தி ரெண்டு வேக்கன்சி, வேலூர் நூற்றி அறுபத்தி எட்டு வேக்கன்சி, விழுப்புரம் இரநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கன்சி, விருதுநகர் நூற்றி அறுபத்தி நாலு வேக்கன்சி, மயிலாடுதுறை நூற்றி ஐம்பது வேக்கன்சி. மொத்தமாக நமக்கு ஆறாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன போஸ்டிங்காக நோட்டிஃபிகேஷன்னா சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர். அதே நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சேல்ஸ்மேனுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா மினிமம் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுவே நீங்கள் பேக்கருக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா பத்தாம் வகுப்பு படித்து பாஸ் பண்ணியிருக்கணுங்க. ஸோ அதுவே நீங்கள் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓசி கேண்டிடேட்டில் வரீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுவே நீங்கள் S C, S C A, S T, M B C, D C, B C, B C M, ex serviceman, P W இந்த கேண்டிடேட்டில் வர எல்லாருக்குமே மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே கிடையாது, நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுவே நீங்கள் ஓசி எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டில் வரீங்கன்னா ஐம்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓசியில் பிடபிள்யூவில் வரவங்க நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேனுக்கு நூற்றி ஐம்பது ரூபாவும் பேக்கருக்கு நூறுரூவாவும் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவே நீங்கள் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ, எஸ்சிஏ இந்த கேண்டிடேட்டில் வரீங்கன்னா ஃபீஸ் கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சந்தேகமாகவே இருப்பீங்க. ஷார்ட் லிஸ்ட் தான் பண்ணுறாங்க, இதில் வந்து காசு கொடுத்து தான் வாங்கிடுறாங்க பிரதர், நான் வந்து ரெண்டு மூணு வருஷமாக விண்ணப்பிக்கிறேன், ஸோ எனக்கு வந்து இந்த ரேஷன் வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதோட ஃபேக்ட் என்ன, உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நமக்கு ஆறாயிரத்தி ஐநூறு வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா அதில் மூவாயிரம் ப்ளஸ் வேகன்சி வந்து எப்படி பார்த்தாலும் காசு கொடுத்து வாங்கிடுவாங்க. இதுதான் ரியாலிட்டி, உண்மை நிலவரம். மீதி இருக்கக்கூடிய பாதி மூவாயிரம் ப்ளஸ் வேகன்சி வந்து நேர்மையான முறையில் தான் உங்களுடைய பத்தாம் வகுப்பு மார்க்கை வச்சு தான், அதே போல் உங்கள் இன்டர்வியூ மார்க்கை வச்சு தான், உங்களுடைய டாக்குமெண்ட்டை வச்சு தான் இதில் செலெக்ஷன் போடுறாங்க. அதில் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? காசு கொடுத்து வாங்குவதும் உண்மைதான், இதில் நேர்மையான முறையில் போஸ்டிங் போட்டு கொடுக்கறதுமே உண்மைதான். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அந்த மூவாயிரம் ப்ளஸ் வேகன்சியில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கணும், நேர்மையான முறையில் செலெக்ஷன் ஆகணுன்றதை இன்டர்வியூ நல்லா பண்ணுங்கள். அதே போல் டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இன்டர் இன்டர்வியூலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த வேறு அரசு வேலை கிடைக்கிறது உறுதி தான். சரிங்களா? ஸோ மறக்காமல் அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இந்த ரேஷன் வேலையை அப்ளை பண்ணுறது எப்படி, என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கணும், அதே போல் வந்து எப்படி நம்ம விண்ணப்பிக்கணும், அது எல்லாமே பார்க்கலாம். சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.